Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு வந்து நான் சூப்பராக ஒரு பால்கோவா ரெடி பண்ண போகிறேன். பாருங்க, என்ன ப்ரௌன் கலர்ல இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க. இது நாட்டு சக்கரை போட்டு உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டா சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். கடையில் வாங்குறது ஒயிட் சுகர் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பால் பவுடர் மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை போட்டு பண்ணுறேன். அதுக்கு வந்து 1/2 லிட்டர் பாலுக்கு 1/2 கிலோ வந்து பால் பவுடர் எடுத்திருக்கேன். 1 கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். முந்திரி, அப்புறம் ஏலக்காய். நாட்டு சக்கரை வந்து அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 கப்பு போடுவேன். ஃபர்ஸ்ட் வந்து 1/2 லிட்டர் பால், அது வந்து பொங்கு வந்து கொதிக்கணும். கொதிச்ச உடனே நம்ம வந்து 1/2 லிட்டர் தண்ணி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோங்க. ஏற்கனவே வந்து 1.5 லிட்டர் பாலில் ஒயிட் பால்கோவா வந்து நான் செஞ்சிருப்பேன். ரொம்ப பால் பவுடர் மிக்ஸ் பண்ணாம ஒன்லி மில்க் மட்டும் வச்சு நான் செஞ்சிருப்பேன். இது வந்து அந்த கடையில வாங்குற மாதிரியே வாயில போட்டா ரொம்ப சாஃப்டா போற இருக்கிற மாதிரி இது வந்து பால் பவுடர் மிக்ஸ் பண்றாங்க. அது வந்து ஃபுல்லா பால் வந்து கிடையாது கடையில இருக்கிறது. அதே மாதிரி பால் பவுடர் மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து நான் செஞ்சிருக்கேன். பாருங்க, தண்ணி விட்டாச்சு. தண்ணி விட்டும் வந்து கொதிச்சிருக்கு. இது வந்து இதே மாதிரி ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேல வந்து கொதிச்சு சுண்டணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்ச உடனே நம்ம பால் பவுடர் வந்து எடுத்திருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த ரவை கலர்றப்ப அந்த உப்புமா கலர்றப்ப நம்ம ஒரு கையில உப்புமா கொட்டிட்டே இன்னொரு கையில கிண்டுவோம்ல, அந்த மாதிரி பால் பவுடர் கொட்டிட்டே வந்து ஒரு கையில கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கெட்டி கெட்டியாயிருங்க. இல்லைன்னா அந்த 1/2 லிட்டர் தண்ணி ஊத்தணும் இல்லையா, அந்த 1/2 லிட்டர் தண்ணியில இந்த பவுடர் வந்து நல்லா கட்டி இல்லாம கரைச்சி கூட மிக்ஸ் பண்ணலாம். எனக்கு வந்து இதுதான் ஈஸியா இருந்துச்சு அப்படிங்கறதுக்காக நான் இது வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி செஞ்சிருக்கேன், நான் முன்னாடியே செஞ்சிருக்கேன். அதனால வந்து எனக்கு இதுதான் ஈஸியா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, பால் பவுடர் எல்லாம் கொட்டிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கெட்டி கெட்டியா இருக்குங்க. இது வந்து இந்த பால் பவுடர் நல்லா ஊறி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அந்த கட்டியெல்லாம் வந்து கரைஞ்சிரும். இதே மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. சைட்ல வந்து ஒட்டக்கூடாது, அடி பிடிக்க கூடாது. நல்லா வந்து சுரண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பால் பவுடர் மிக்ஸ் பண்றதுனால தீஞ்ச ஸ்மெல் வந்து வந்துடும். ஏன்னா அந்த பால் பவுடர் வந்து அடியில போய் தங்கினா தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதனால இந்த மாதிரி பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு 1/4 மணி நேரம் கிளறி விட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கூட ஒரு துளி கூட வந்து கட்டி இல்லாம எல்லாமே பால் பவுடர்லாம் கரைஞ்சிருச்சு. அவ்வளவுதாங்க. இதே வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 3/4 மணி நேரம் ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேல வரைக்கும் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கிண்டிட்டு இருந்தாதான் அந்த ஒரு கெட்டியான பதம் வரும். பாருங்க, 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டா அந்த பால் பவுடர்லாம் வெந்து கொஞ்சம் ஒரு கெட்டி பதத்துக்கு வந்து வந்துருச்சு.
இப்போ வந்து ஏலக்காய் பொடி போடலாம். ஏலக்காய் பொடி வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா இன்னொரு ஏலக்காய் கூட சேர்த்து தட்டி போடலாம். அடுத்தது நாட்டு சர்க்கரை. இந்த மாதிரி கெட்டியானதுக்கு அப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணணும். இது வந்து ஒன்னா கொட்டி கலக்குனா வந்து கரையாதுங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொட்டி கொட்டி நான் கரைக்கிறேன். நான் வந்து இதுல 1.5 கப்பு சர்க்கரை வந்து போட்டேங்க. நான் நல்லா ஸ்வீட்டா இருந்துச்சு. ஏன்னா பால் பவுடர்ல ஆல்ரெடி வந்து ஸ்வீட் இருக்குங்க. அதனால நான் கொஞ்சம் கம்மியா போட்டுட்டேன். உங்களுக்கு கிடைக்கிற பால் பவுடர்ல அந்த மாதிரி ஸ்வீட்டா இல்லை அப்படின்னா நீங்க வந்து சர்க்கரை நிறைய போட்டுக்கலாம். பாருங்க, போட்டு சர்க்கரை போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கெட்டி பதம் வருதுங்க. நான் செய்யறதுக்கு 1 ஹவருக்கு மேலேயே ஆச்சு. 1.5 ஹவர் கூட இருக்கலாம். நான் டைமே சரியா பார்க்கல. பாருங்க, இதே மாதிரி கெட்டி வந்துருச்சு. இதுல வந்து 3 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்க போறோம். இதுக்கு மேலதான் நெய் சேர்த்தணுங்க. அப்பதான் வந்து நல்லா அடி பிடிக்காம வரும். பாருங்க, நான் சுத்தி நல்லா சுரண்டி விட்டு நான் கிளறி இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் சுரண்டி விட்டு கிளறுங்க. இல்லைன்னா அந்த பால் பவுடர் வந்து அடி பிடிச்சிக்கும். ஏன்னா இதுல 1/2 லிட்டர் பால் தான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தா சுத்தி வந்து நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கும் வரும். நல்ல ஒரு கலர் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பாருங்க, இதுலயே கூட இந்த இதுலயே எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்தா வந்து அந்த தண்ணி மட்டும் கொஞ்ச நேரத்துல பிரிஞ்சு வந்துரும். அதனால இன்னும் வந்து ஒரு 10 மினிட்ஸ் கூட வேகட்டும். அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஒரு நட்ஸ் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக விட்டு இறக்கிக்கலாம். என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ரொம்ப ஈஸியான ரெசிபி கிராமத்து முறையில நான் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட மசாலா ஐட்டம் வந்து சேர்க்காம பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா வந்து என்னோட வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.
நம்ம ஷேர் பண்ணுங்க.